அதுக்கப்புறம் வந்து ஆடு உடைய ஜக்காத். ஆடை சொல்லும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒஃபி சதக்கத்தில் கணமி, ஆட்டுடைய சதக்கா, ஃபி சாயிமத்திஹா. இந்த சாயிமத்துனா அதுவாக மேய்ஞ்சிட்டு வருதுன்னு அர்த்தம். ஆட்டுடைய ஜக்காத்துன்னு முட்டையை ரசூல்லா சொல்லலை. ஃபி சாயிமத்திஹா, நம்ம கட்டி போட்டு ஒரு ஒரு காம்பவுண்டுக்குள்ளே வச்சு வளர்க்குறோம்ல, அப்படி இல்லாமல் திறந்து விடப்பட்டு வளர்ந்த ஒட்ட ஆடுகளாக இருந்தால் அதில் என்ன செய்யணும்னா, இதா காணத்து அர்பயின 40 ஆடு இருந்தால் இலா இஸ்ரீன மேத்தின் 120 வரைக்கும் சாத்துன் ஒரு ஆடு. 40 ஆடு இருந்தாலும் ஒரு ஆடு தான், 80 ஆடு இருந்தாலும் ஒரு ஆடு தான் கொடுக்கணும், 100 ஆடு இருந்தாலும் ஒரு ஆடு தான் ஜக்காத்து. 120 வரைக்கும் கூட ஒன்று தான். அப்போ 40க்கு ஒன்று தான், 120 வரைக்கும் 41 40 அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அந்த 120 வர்ற வரைக்கும் நம்ம ஜக்காத்து கேட்கக்கூடாது. அந்த 40க்குள்ள ஜக்காத்தான் வாங்கிக்கணும். 40 ஆடுல இருந்து 120 வரைக்கும் என்னது ஒரு ஒரு ஆடு தான் கொடுக்க வேண்டும். ஆட்டுக்கு வயசை சொல்லலை, நடுத்தரமான ஆடு வாங்கிக்க வேண்டியதான். ஃபைதா ஜாதத்தாலா இஸ்ரீன மேத்தின் 120 விட அதிகமாகினால் இலா மேத்தைன் 200 வரைக்கும். 120 ஆச்சா, 121 வந்துட்டாலே ரெண்டு ஆடு. 121 மட்டும் இல்லை, அது 200 வரைக்கும் அதான். 121க்கு 2 ஆடு தான், 150க்கு 2 ஆடு தான், 180க்கு 2 ஆடு தான், 199க்கு 2 ஆடு தான், 200க்கும் 2 ஆடு தான். அப்போ 120 வரைக்கும் ஒரு ஆடு, 120க்கு மேலே 200 வரைக்கும் 80 கணக்குப்படுது. அது வரைக்கும் சேர்த்துக்கிட்டு 2 ஆடுகள் கொடுக்கணும். ஃபைதா ஜாதத்து அலா மியத்தைனி இலா சலாசு மேத்தின் 200லேருந்து 300 வரைக்கும். இங்கே 200 ஆச்சா, 200லேருந்து 300 வரைக்கும் வந்துருச்சுன்னா ஃபஃபீஹா சலாது ஷியாஹின் 3 ஆடு. 200லேருந்து 201க்கு 3 ஆடு தான், 299க்கு 3 ஆடு தான், 300க்கு 3 ஆடு தான். 201 தான் இருக்குன்னு சொன்னால் கூட அந்த 1 வச்சுருந்தா கூட என்ன செய்யணும், அந்த 100 கணக்கில் ஒரு கொடுத்துடணும். அப்போ 200ல இருந்து 300 வரைக்கும் வைத்திருப்பார்களே ஆனால் அவங்களுக்கு எத்தனை 3 ஆடு வந்துருச்சு. அதே மாதிரி பொய்தா ஜாதத்து அலா சலாசி மேத்தின் 300க்கு மேலே அதிகமாகுதா, இப்படியே 400க்கு மேலே 500க்கு மேலே சொல்லிட்டு இருந்தால் சரியாக வராதுல்ல. ஒத்த வரல ரசூல்லா சொல்லிட்டாங்க, ஒவ்வொரு 300க்கு மேலே ஒவ்வொரு 100க்கு ஒரு ஆடு. 300க்கு மேலே என்னது 400 வரைக்கும் 4 ஆடு, 500 வரைக்கும் 5 ஆடு, 600 வரைக்கும் 6 ஆடு, 700 வரைக்கும் 7 ஆடு. அந்த கொசுருக்கெல்லாம் நீங்கள் கொடுக்க தேவையில்லை, அது கொடுத்துட்டாலும் அது வரைக்கும் வந்துடும். அந்த மாதிரி ஃபைதா ஜாதத் அலா சலாசி மேத்தின் 300 விட அதிகமாக ஆகிவிடுமையானால் ஃபீ குல்லி மேத்தின் சாத்துன், ஒவ்வொரு 100க்கு ஒரு ஆடு என்று கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். 300க்கு மேலே வந்து இந்த 40 120 வர்றதுனால இந்த 100 100 வரமாட்டேங்குது. அது 120 வரைக்கும் கொண்டு போயிட்டாங்கல்ல. முதல்ல வந்து 40ல இருந்து 100 வரைக்கும் சொல்லியிருந்தாங்கன்னு வைங்க, எல்லாமே 100 கணக்கில் வந்துடும். அது 40லேருந்து 120ன்னு சொன்னதுனால அந்த 80க்கு ஒரு ரவுண்டு பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் உள்ளதெல்லாம் 100 100 வருது. அதுக்கப்புறம் ஒன்று என்ன செய்யுது, 100 100 வருது. ஒரு 100க்கு ஒரு ஆடு தான் ஜக்காத். இது வந்து ஆட்டுடைய ஜக்காத்.
அதையும் சொல்கிறாங்க. ஒய்தா காணத்து சாய் மத்துரஜி நாக்கு சத்தன் நர்பைன சாத்தன். ஒருத்தன் வந்து இந்த ஆடு வந்து 40 விட ஒன்று குறைஞ்சால் பொலைசபியா அதில் ஜக்காத்து வாங்கக்கூடாது, அதில் அடங்கிறது. 40க்கு தான் ஒரு ஆடு ஜக்காத்துண்டாலும் இந்த வசூல் பண்ண போகிற ஆளுக்கு என்ன அநியாயம் பண்ணி தொலைச்சிடக்கூடாங்கிறதுக்காக வேண்டி 39 வச்சு அவன்கிட்ட போய் கேட்டுறாத. 40ல் ஒன்று குறைந்து என்று சொன்னால் பொலைசபிகா சதக்கத்துன், அதில் சதக்கா கிடையாது, ஜக்காத்து கிடையாது அப்படின்ற சொல்லிட்டாங்க. இது வந்து ஆடுகளில் மேய்ச்சலுக்கு விடப்பட்ட ஆடுகள், திறந்து விடப்பட்ட ஆடுகளுக்குரிய ஜக்காத். நம்ம வந்து பண்ணை ஆடுகளுக்கு என்ன கிடையாது, வராத வார்த்தை ரசூல்லா என்ன செய்தாங்கன்னா சாய் மத்துன்னு தான் சொல்கிறாங்க. சாய் மத்துன்னா திறந்து விட்டு வெளியில் மேய்ச்சலுக்கு அனுப்பி வரக்கூடிய ஆடுகள்னு வர்ணனையோடு சொல்லிட்டதுனால நம்மளா தீனி போட்டு வளர்க்குற ஆடு கோடி இருந்தாலும் ஜக்காத்து கிடையாது. ஆனால் அது பொருளாதார கணக்கில் வந்துடும். சொத்துக்களுக்கு ஜக்காத்துன்னு ஒரு கணக்கு வருதுல்ல, அதில் வேறு எத்தனை வச்சுருந்தாலும் அதெல்லாம் அதுக்கு அது ஒன்று மதிப்பு போட்டு இந்த 2.5% கொடுப்போம்ல, அந்த கணக்கு அது பின்னாடி அது பார்த்துக்குறோம். இந்த ஆடுங்கிற கணக்கில் என்ன செய்யாது ஜக்காத்து வருவதாக இருந்தால் இந்த தானே மேயக்கூடியதாக இருக்கணும். அடுத்து வந்து பண்ணை ஒட்டகங்களுக்கு கொஞ்சம் ஜக்காத்து கிடையாது.